முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 268வது குருபூஜை விழாவை முன்னிட்டு வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய யாதவ மகாசபை சார்பில் கண்ணபிரான் திருக்கோயிலில் இருந்து ஊர்வலமாகச் சென்று வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் சிறப்பு விருந்தினராக இசிஆர் பிரசன்னா, கே. கோபிநாத் தலைமையில் அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வில் துரைராஜ், கண்ணன் உள்ளிட்ட வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய யாதவ மகாசபை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.